Hello, hi, this is Suresh Jithu and you are watching me on Jithu Journeys YouTube channel. நம்ம இப்போ எங்கே போக போகிறோன்னா ஒரு நைட் அவுட் தான். ஆல் ஆஃப் சடன் ஒரு நைட் அவுட் போய் ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறோம். ஏர்போர்ட்லேருந்து வராரு, Delhi லேருந்து வராரு. அவரை கூப்பிட்டுட்டு இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரோட பர்த்டே ட்ரீட்காக நாங்கள் போய் அவரே பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ வெளில போக போகிறோம். எந்த ஹோட்டலுக்கு போக போகிறோன்னு தெரியாது, சும்மா ஒரு டிரைவ். அங்கே ஏதாவது ஹோட்டல்ஸ் இருந்தால் அதை போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Okay, bye.
Okay, இப்போ நம்ம டுவர்ட்ஸ் airport பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லெஃப்டில் போனால் airport Tambaram, ஸ்ட்ரைட்டாக போனால் கிண்டி, ஆதம்பாக்கம். நம்ம இப்போ லெஃப்டில் போய் airport உள்ளே என்ட்ரு ஆகும். ஓகே ஓகே நம்ம இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டைமுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே போய் பிக்கப் பண்ணிட்டு நம்ம வந்து டொமஸ்டிக்கோடைய அரைவலுக்கு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணதுக்காக டி த்ரீக்கு வந்தாச்சு. டி த்ரீ டெர்மினல். இப்போ அவர் மேலே வந்தாருன்னா அப்படியே அவரை கூப்பிட்டு நம்ம அப்படியே நைட் அவுட் போக வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நாங்கள் airport domestic D three டெர்மினலில் இருக்கோம். ஓகே, இது சாய் வாலே, சாய் வாலே, டி த்ரீ சாய் வாலே. ஓகே, வெளியே இறங்குவோம்.
நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி it's not fifteen மினிட்ஸுங்க, only ten minutes தான் போல். டென் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். அப்படி இல்லைன்னா they will charges. என்னோட இது பார்த்தீங்கன்னா one minute and two seconds delay ஆகிருக்கு, லெவன் மினிட்ஸ் டோட்டலாக. ஸோ அதுக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. I see my Twitter post.
ஓ, அதான் பின்னாடி தான் இருக்கேடா. ஓகேடா ஓகேடா.
ஓகே, நாங்கள் இப்போ ஃபைனலாக கோரா கார்னிவலுக்கு வந்திருக்கோம்.
ஆ ஓகேடா ஓகேடா. அதோ யூட்டன் போட்டு வண்டி நிப்பாட்டு.
ஸோ என்னென்னா உள்ள Kora carnival உள்ளே நீங்கள் பார்க் பண்ணோன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மினிமம் சா நம்ம டா இது பண்ணணுமா, டோக்கன் பண்ணணுமா. ஃபார்ட்டி ருபீஸ் தான் கார் டோக்கனு. ஒரு நிமிஷம் கார் பார்க் பண்ணிட்டு. ஓகே, கார் பார்க்கிங் இது. பார்க்கிங் எவ்வளோங்க சொன்னீங்க? பார்க்கிங்கு ஓகே, அது ஆனால் இரநூறுவா கேட்டீங்க.
பார்க்கிங் நாற்பது ரூபா சார். இரநூறுவா கேட்டோம்னா இரநூறுவா போட்டுருக்கு சார். இரநூறுவா கேட்டீங்கன்னா உள்ள ஒரு நூற்றி அறுபது ரூபா ஃபுட்டு கொடுத்துறாங்க சார் உங்களுக்கு.
இல்லை புரியல, எப்படி இரநூறுவா கொடுத்து நாங்கள் பார்க்கிங் வாங்கினோம், பேலன்ஸ்
நாற்பது ரூபா பேலன்ஸ் பார்க்கிங் ஏற்றுவோம்.
ஓகே,
ஒன் சிக்ஸ்டிக்கு உங்களுக்கு ஃபுட்டு.
எவ்வளோ நேரம் இருந்தாலும் நாற்பது ரூபா. அது ஒரு நாள் ஃபுல்லாக.
டுவெல் ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே
ஆ
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஃபார்ட்டி ருபீஸ் பேலன்ஸ். அந்த ஒன் சிக்ஸ்டி உள்ளே நாங்கள் அப்போ நாங்கள் யூஸ் பண்ணலன்னா வேறு யூஸ் பண்ணலாம் திருப்பி
யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலன்னா உங்கள் செல்லில் வேலெட்டில் போட்டுருவாங்க சார். நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்த ஃபோன் எந்த வேலெட்டில் போடுவீங்க?
உங்கள் செல்லில் உங்கள் நம்பர் வாங்கி
ஃபோன் வேலெட்டில் கொடுப்பீங்களா? அப்போ நான் திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம்.
திருப்பி யூஸ் பண்ணி.
Okay, thank you. இல்லை அப்படி என்ன இருக்குது? நைட்டு நைட் அவுட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கா? ராமகிருஷ்ணா பால் பண்ணு, Japan cake, Ooty rose milk. Okay, கரெக்டான நேரத்துக்கு வந்து நம்ம வந்துருக்கோமா? நம்ம கரெக்டான நேரத்துக்கு வந்துக்கிறோமான்னு கேட்குறேன். ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
ரவுண்ட் போயிடா. அதான் எப்படி இப்படி போடுமா?
உள்ள சென்டர்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே கடை தானா? ஆ ஏய் ட்ரெயின்லாம் வச்சுக்காங்கய்யா. ஓகே, நம்ம இப்போ Kora carnival ஃபுட் சிட்டி வந்திருக்கோம். ஆ
பெட் தீம்டு கஃபேவா? ஓ, இங்க வேணா இங்க வேணா பெட்டு பெட்டு இல்ல பெட்டு அப்படியே
என்ன? ஆமாம், பெட் செம்மையா இல்ல? Rules and regulation, entry fees for the charge and some massage. Wait, wow, செம்மையா இல்ல? இதெல்லாம் பெட்டு. என்னடா இது? என்ன- என்ன கான்செப்டா இது? ஆ வாங்க. ஆ,
சாப்பாடு சாப்பிடுறதுக்கு பெட்டை கூட்டிட்டு வந்தாங்கன்னா தூக்கி போய் உள்ள விட்டு போயிடலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
அப்படிலாம் இல்லடா, காமனா வச்சிருக்காங்க. இவ்வளவு பெட்டு யாரா கூட்டிட்டு வந்திருப்பாங்க?
அப்படியே ஜாலியா விளையாடுவாங்க.
ஆ ஆ okay ஓகே.
இது two ten entry fees sir. Fifteen minutes உள்ள பே பண்ணீங்களா? டூ டென் ஃபுட்டாக ரிட்டர்ன் பண்ணீங்களா இந்த கவுண்டர்?
டூ ஃபுட்டும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
உள்ளே போய் நம்ம டைமும் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாமா? Fifteen minutes.
Fifteen minutes.
Okay, two ten கொடுத்து நம்ம அது உள்ளே போனோம்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பர் பர்சனுக்கு அந்த கார்டை வந்து இந்த ஹோட்டலில் நம்ம என்கேஷ் பண்ணிக்கலாம். டேனி டேனி பெட்டி மிட்டு கஃபே சுத்த சைவம் ப்ரௌட்லி வெஜிடேரியன். இது இதில் இதில் கொடுத்து டூ டென்னு நீங்கள் என்கேஷ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் நிறைய கடை திறக்கல போல இருக்கு. Crispy calamari four twenty five, chicken katsu. மேலே மேலே என்ன அது இருக்கு? Ramakrishna Yoga. Toddler zone, ocean ball pool, interactive games, role play station, virtual reality games, trampoline, sky ride. Rules and ரெகுலேஷன்லாம் போட்டுருக்காங்க.
கேள்னா கேட்டு வாங்கணும்.
ஓகே, என்ட்ரி பாருங்க. வாத்தி. இது என்ன லிட்டில் ஸ்டார் பேக்கேஜ்னா என்ன?
இது பேக்கேஜ் ஒன்னுனா ஃபோர் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
Okay.
Thirty minutes play பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் பேக்கேஜ் இது ஃபோர் ஹண்ட்ரட்னா. சிக்ஸ் ஹண்ட்ரட் பேக் எடுக்கிறீங்கன்னா ஒன் ஹவர் ப்ளே பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வீக் டேஸ் மண்டே டு தேர்ஸ்டேக்குள்ளே வரீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ப்ளே பண்ணலாம். தேர்ட்டி மினிட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ப்ளே பண்ணுவேன். ஃபிஃப்டி மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கேன் வீக் டேஸ்னால.
ஓகே, வீக் டேஸ்னால.
நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் பேக் எடுக்கிறீங்கன்னா ஒன் ஹவர் ப்ளே பண்ணுவீங்க.
ஓகே,
இதுவே வீக் டேஸில், அதாவது Monday to Monday to Thursday வரீங்கன்னா one and half hours நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, சிக்ஸ்டி மினிட்ஸ்.
thirty minutes. ம் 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 இது லிட்டில் ஸ்டார் பேக்கேஜ்ன்றது கிட்ஸுக்கா?
கிட்ஸுக்காக ஒன் இயர்லேருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே,
அடல்ட் பேக்கேஜ் வந்து ஒன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் அபோவ் இருக்கு உங்களுக்கு. அதே தான் சார்ஜஸ்
அதே தான். சார்ஜஸ் கம்மியா குறவா?
கம்மி. ஏன்னா அடல்ட்டுக்கு கேம்ஸ் கம்மி, கிட்ஸுக்கு தான் டோட்டலாக இருக்கிறது.
Okay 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 ஓகே
ட்ராம்போலின் அடல்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஸ்கை ரைடர் இருக்குது. இந்த ரைடு வந்து இந்த பேக் எடுத்தீங்கன்னா அந்த பேக்லேயும் ஒன்று ஆட் ஆகிடும்.
okay.
Below eighty KG இருந்தாங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
Below eighty K G sky ride எங்கே இருக்குது? ஸ்கை ரைடு
ஜிப் லைன் இருக்குல்ல,
ஓகே, இதுவா? இது பிளேன்.
ஜிப் லைன் இருக்குல்ல,
இது இது மேலே போகிறோமா ஸ்கை ரைடு?
ஆமாம். இது மேலே ஏறி ஸ்டெப்ஸில் போனீங்கன்னா மேலே ஏறி அதை எடுத்து அங்கே மாட்டுவாங்க.
ஓ ஓகே.
மாட்டி உட்கார வச்சு அனுப்பிவிடுவாங்க. நான் தொங்கிட்டே வருவாங்க.
ஆ எயிட்டி கேஜிஸ் மேலே இருந்தால் உள்ளே இருக்கணும்.
எயிட்டி கேஜிக்குள்ளே
ஓகே, அதுக்கு சேஃப்டி கிட்லாம் கொடுப்பீங்க?
ஆ ஹெல்மெட் கொடுப்போம், சீட் பெல்ட் போட்டு தான் அனுப்புவோம்.
ஸ்கை ரைடரா? இது வந்து ஒன் ஃபிஃப்டி. இது இல்லை, இது இது எடுத்தால் தான் இது எடுக்கணும், இது மட்டும் தனியாக எடுக்க முடியாது.
ஒன் ஃபிஃப்டி பேக் தனியாக எடுத்துக்கலாம்.
ஓகே,
எடுக்கல அப்படின்னு நீங்கள் பேக்கேஜாக எடுக்கிறோனாலும் அதில் ஒரு ரைடு வந்துடும்.
இதில் வந்துருமா இது ஃப்ரீயாக? இந்த ஃபோர் ஹண்ட்ரட்ல இந்த அடல்ட்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட்ல வந்துடும்.
அது அவங்க எலிஜிபிளாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதான் எலிஜிபிள் எயிட்டி கேஜிஸ்க்கு கீழே இருந்தால் கிட்ஸு கூட அலோட் ஆனது.
எயிட்டி கேஜிக்குள்ளே இருந்தாங்கன்னா கிட்ஸும் அலோடு தான். அதுக்கு வந்து இந்த ஹைட் சார்ட்டில் ப்ளூ லைனுக்கு மேலே இருக்கும். மூணு அடி மூணு அடிக்கு மேலே இருக்கணும்.
ப்ளூ லைன் கிட்ஸுக்கு மேலே. Okay okay.
Adult package ஒன்று டூ ஹண்ட்ரட் அந்த டைமிங் தான் டிஃபர் ஆகும். ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்னு இந்த ப்ரைஸஸ் அதை
இது என்னது அடல்ட் பேக்கேஜ் டூ டைமிங்காக மட்டும் தான், வேற ஒன்றும் இல்லை.
டைமிங் டிஃபர் பண்ணுறது.
Okay okay okay.
Family பேக்கேஜ்னா four members போகலாம். ஃபோர் அடல்ட்டாக இருக்கலாம், ரெண்டு ரெண்டு பேரண்ட்டு ரெண்டு கிட்டாக இருக்கலாம், நாலு கிட்டாக இருக்கலாம். டூ தௌசண்ட் வரும். ஒன் ஹவர் ப்ளே பண்ணலாம். அது மண்டே டு அதை வீக்கெ வீக்கெண்ட் தான் ஃப்ரைடே டு சண்டே வந்தாங்கன்னா, மண்டே டு தேர்ஸ்டே வராங்கன்னா one and half hours play பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
அதே தான்
இப்போ இதில் இப்போ டைமிங் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிலாம் யூஸ் பண்ண முடியாதா?
ஸ்ப்ளிட் பண்ணினா ஸ்வாப் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
பேரண்ட் வேணும்னா ஸ்வாப் பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஒரு சிலர் இப்போ யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ மெம்பர்ஸ் மட்டும் இப்போ யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம ஃபோர் மெம்பர்ஸ் எடுக்கிறோம், டூ மெம்பர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. டூ மெம்பர்ஸ் நம்ம வீக் டேஸில் வந்து யூஸ் பண்ணலாமா?
அப்படி பண்ண ஒன் டைம் பில்லிங் தான்.
அப்படி பண்ண முடியாது. ஒன் டைம் தான். இப்போ இது வாங்கிட்டோம்னா அன்றைக்கி யூஸ் பண்ணிக்கணும்.
அன்றைக்கி அந்த ஒன் ஹவர் அன்றைக்கி மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கலாம்.
வீக் டேஸோ இல்லை வீக்கெண்டோ அன்றைக்கி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஓகே. இது ஆர்கேட் கேம்ஸ் கிட்டுக்கா? இது பர் கேம் ஃபிஃப்டினா இது நார்மல் இந்த இந்த கேம்.
அது இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குது, இன்னும் ரெண்டு வருது.
ஓகே.
வந்தோடனே
ஃபுல் ஃப்ளெஜ்டாக இன்னும் இது வரல. அடிஷ்னல் பேரண்ட் ஒன் பேரண்ட் இது வந்து இதில் வர பேக்கேஜ். அது
ஆமாம், அடிஷ்னல் பேரண்ட் வந்து ப்ளே பண்ண முடியாது அவங்களால. மானிட்டர் கிட்ட மானிட்டர் பண்ணுறது மானிட்டர் ஆமாம்.
கிராண்ட் பேரண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்க பார்த்துக்கிட்டு நின்று அவங்க.
இப்போ
ஆனால் உள்ளே போய் வெயிட் பண்ண உள்ளே போய் வெயிட் பண்ண.
உள்ளே போய் அவங்க கூட விளையாடலாம், நார்மலாக விளையாடலாம், நல்லா விளையாட முடியாது.
ஓ ஓகே
மானிட்டர் பண்ணுறதுக்கு தான் அந்த பேக்கேஜ். ப்ளே பண்ண போறீங்கன்னா அடல்ட் பேக்கேஜில் வந்துடுவாங்க.
ஓகே. ப்ளே பண்ணாங்கன்னா சும்மா நின்று பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா ஓகே
நின்று பார்க்க ஒன் ஃபிஃப்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்து தேர்ட்டி மினிட்ஸ் பிளாக் பேக் போட்டுட்டீங்கன்னா, ஆல்ரெடி உள்ள ப்ளே பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த பேக்கேஜ் எடுத்துட்டீங்கன்னா அடிஷ்னல் ஆட் ஆன் போட்டுக்கலாம். இன்னொரு half an hour போடணும்னா டூ ஃபிஃப்டி பே பண்ணால் போதும்.
okay thirty
four Hundred பே பண்ண வேணாம்.
okay okay. இது பர் பர்சன் அடல்ட்னா இது இது ஓகே. ஸ்கை ரைடு இது ஒன் ரவுண்ட். ஓகே. ஏய் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோலாம் இல்லை, கம்மி தான்டா.
ஏன் இவன் ஒருத்தன் தான் கம்மி.
யாரு டூ ஹண்ட்ரட்? ஏன்னா நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்லாம் இந்த ரேட் தான் வாங்குவோம். நான்
ஆனா அளவு கம்மி பண்ணுறாங்க.
அதான் காரணமும் தரல.
Sorry.
இது இல்லாமல்
தைராய்டு இருக்கு. ஷவர்மா அது ஆசைப்பட்டுட்டே இருந்தா அதான் லேட்டர் போடலான்னு பார்த்தா பேச.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா K G F special to தொக்கு பிரியாணி நைட்டு. இது ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரை பண்ணோன்னு எங்களுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கோம். ஒரு வாட்டி வரும்போதும் சாத்தி சாத்தி இருந்தது. இந்த வாட்டி கண்டிப்பாக மாட்டிச்சு, சிக்கிடுச்சு.
அதுவும் பர்த்டே பாய்.
பர்த்டே பாயோட ட்ரீட்டு
இருட்டில் காமிக்கிறீங்கடா டேய்.
வீடியோ தான் இப்போ. Okay, hello, hi, this is Suresh Jithu. You வாட்சிங் me on Jithu Journeys. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் ஸ்பெஷல் டூ பிரியாணி. இது பின்னாடி இருக்கிறவர் தான் பர்த்டே பாய். இவர் தான் எங்கள் நான் இப்போ ஏர்போர்ட்டில் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தது. ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கெலாம் போகல, ஸ்ட்ரைட்டாக இங்கே நாங்கள் எங்கள் நைட் அவுட்டுக்கு இங்கே வந்திருக்கோம். நாங்கள் Kora carnival போய் ட்ரை பண்ணோம். Kora கார்னிவலில் ஃபுட்டெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அதனால் அங்கே வேணாம், இந்த இதை ட்ரை பண்ணுவோம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Come let's go.
தொக்கு பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களாங்க? அதுவும் ஹைதராபாத் ஸ்டைலில் இருக்க தொக்கு பிரியாணி. இதோ நம்ம ஓஎம்ஆரில் இருக்கிற கேஜிஎஃப் பிரியாணி. சக்ஸஸ்னா இப்படி தாங்க இருக்கணும். இருபத்தோரு வயசில் நம்ம பிரதர் ஹரி ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு வண்டிலாம் ஓட்டி அதில் வர காசில் ஒரு ஹோட்டலை ஓப்பன் பண்ணி பிரதர் இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஹிட்டு கொடுத்துருக்காரு. ஒரு பிரான்ச் இல்லைங்க, ரெண்டாவது பிரான்ச்சு ஓஎம்ஆரில் K G F special two biryani open பண்ணியிருக்காங்க. இந்த K G F special biryani first branch இல்லைங்க, second branch. First branch R M C Billionaire Business Park பெருங்குடியில் இருக்க ஃப்ளெக்ஸ்ட்ரானிக்ஸ் பக்கத்துலேயே ச பக்கத்துலேயே இருக்குங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சு. அது டெவலப் ஆனதுக்கப்புறம் செகண்ட் பிரான்ச்சு இங்கே பெரு ஓஎம்ஆரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ அதை தான் போய் ட்ரை பண்ண போகிறோம். Okay, let's go and try.
இதாங்க தொக்கு பிரியாணி. நான் ஆனால் ஃபஸ்ட்டு தொக்கு பிரியாணி எப்படி இருக்கும்னு எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆனால் சான்ஸே இல்லை, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த சிக்கனு, அந்த சாஸு பாருங்க, சாஸ் மாதிரி இருக்கு பாருங்க. அந்த சிக்கனோடைய இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னாங்க. நாங்கள் ஒன்று தான் ஆர்டர் பண்ணோம். அந்த டேஸ்ட் பார்த்துட்டு இன்னொன்று ஆர்டர் பண்ணோம். சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும்.
சாப்பிட எச்சில் ஊறுது உள்ளுக்குள்ள இந்த போற.
எப்படி பிரித்து காட்டணும்னா இப்படி எடுத்து
அண்ணன் பிரியிறாங்க பேர்
வா.
வரலாமா?
ம் வை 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 வா.
ரைஸ் பிரியாணி
அட சுட சுட, அட சுட சுட.
நல்லா சூடா இருக்கு. நல்லா சூடா இருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் வர மாதிரி இல்லை. அதை விட இது நல்லா இருக்கு.
இதில் எது நல்லா இருக்கும்?
தொக்கு சூப்பராக இருக்கு. தொக்கு பிரியாணி நல்லா இருக்கு.
சிக்கன் இந்த சிக்கனுக்கும் அந்த சிக்கன் வித்தியாசம் எப்படி இருக்கு?
வித்தியாசம் இருக்கு. அந்த பிரியாணி நார்மலாக இருக்கு. இது வந்து ரைஸும் நல்லா இருக்கு, பீசஸும் நல்லா இருக்கு. நல்லா இதாக சாஃப்டாக இருக்கு.
அந்த சிக்கனுக்கு இந்த சிக்கன் ஆனால் இது செம்ம சூப்பராக இருக்கு.
ஆ, இது நல்லா இருக்கு.
இந்த போறப்பு தான் நல்லா
ரைஸில் ஏதாவது வித்தியாசம்?
ரைஸில் அதுவும் கொஞ்சம் சம்திங் இது இருக்கு.
ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
சேம் ரைஸ் தான், ஆனால் என்னன்னு தெரியல, இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் இது வேற ரேஞ்சில் இருக்கு.
இந்த தொக்கு பட்டதுனாலயா நான் தெரியல.
நம்ம இதுக்கப்புறம் vlog பண்ணோம்னா கரெக்டாக சாப்பாடு வாய் வாயினா ஆஃப் பண்ணிடணும்.